Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மன உணர்வுகளின் ஊர்வலம். தேவகி கருணாகரனின் யாழினி தொகுப்பு பற்றிய பார்வை. எழுதியவர் தாமரைச்செல்வி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தான் வாழுகின்ற சூழலை பதிவு செய்வது மட்டுமே ஒரு படைப்பாளியின் கடமை என்று சொல்லிவிட முடிவதில்லை. அந்த சூழலை, அங்கு வாழும் மனிதர்களின் வாழ்க்கை முறைமைகளை எந்த விதமாக சொல்ல வேண்டும் என்ற பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. இலக்கியம் எமக்கு தரும் பெரும் வரம் இத்தகைய உரையாடல் வெளிகளை திறந்துவிடுதல். படைப்பாளிகள் உணர்ந்த அனுபவங்களை கலை நயத்தோடு வாசகர்களுக்குமானதாக மாற்றித் தருதல். அதனாலேயே எழுத்துக்களின் பெறுமதி இலக்கியத்தை நேசிக்கும் அனைவராலும் உணரப்படுகின்றது. இன்று உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் தாங்கள் வாழும் நாட்டையே சொந்த இடமாக எண்ணி வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறார்கள். பல வேறுபட்ட இன மனிதர்களின் வித்தியாசமான வாழ்வியல் சூழல்களுக்குள்ளேயே இவர்கள் வாழ்வும் இயல்பாக நகர்ந்து போகிறது. தாம் காண நேர்கின்ற பிற மனிதர்களின் வாழ்க்கையை இப்படைப்பாளிகள் பதிவு செய்யும் போது வாசகர்களுக்கும் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கின்றன. சொந்த ஊரின் நினைவுகளுடன் இன்று வாழும் ஊரின் நிஜங்களும் சேர்ந்து உருவாகும் படைப்புகளாக இவைகளை பார்க்க முடிகிறது. புதிய களம், புதிய மனிதர்கள், வித்தியாசமான வாழ்க்கை முறையென்று இவ்வெழுத்துக்களுடன் நாமும் பயணிக்க முடிகிறது. சமீப காலங்களில் பல நாடுகளிலிருந்தும் எழுத்தாளர்களின் நூல்கள் அதிகமான அளவில் வெளிவருவதை பார்க்கிறோம். அந்த வகையில் அவுஸ்திரேலியாவில் வாழும் தேவகி கருணாகரனின் மூன்றாவது நூலாக யாழினி வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே அன்பின் ஆழம், அவள் ஒரு பூங்கொத்து என இரண்டு சிறுகதை தொகுப்புகளை இவர் தந்திருக்கிறார். தேவகி கருணாகரன் இலங்கையில் காரை நகரை பிறப்பிடமாக கொண்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அவுஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருபவர். அரசின் பாதுகாப்பு இலாகாவில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். ஓய்வுக்கு பின்னர்தான் தீவிரமாக எழுத்துலகில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இலக்கியத்தின் மீதான பெருவிருப்பே இந்த வயதிலும் இவரை எழுத வைத்துக் கொண்டிருக்கிறது. இவரின் இலக்கிய ஆர்வம் கண்டு நான் வியந்திருக்கிறேன். சிறுகதைகள் எழுதுவதோடு மட்டும் நின்றுவிடாமல் நாடகங்களும் எழுதுகிறார். சிட்னி மூத்த பிரஜைகள் சங்கத்தில் முக்கிய உறுப்பினராக இருக்கும் இவர் அங்கு நாடகங்களை எழுதி இயக்கியும் இருக்கிறார்.
யாழினி எனும் இத்தொகுப்பை தமிழ்நாட்டின் பிரபல ஜீரோ டிகிரி பதிப்பகத்தினர் வெளியிட்டிருக்கிறார்கள். ஜீரோ டிகிரி நடாத்திய குறுநாவல் போட்டியில் முதல் பரிசு பெற்ற யாழினி எனும் குறுநாவலுடன் மாதவன் ஏமாந்தான், பிரியாவும் ஜேம்ஸும், ஸ்வர்ணபூமி, உங்கள் வாழ்வு நீள, உயர்ந்த மலை, ஒரு முன்னோடி, இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு ஆகிய ஏழு சிறுகதைகளையும் உள்ளடக்கி இந்நூல் வெளிவந்திருக்கிறது. இவர் ஒரு சிறந்த கதை சொல்லியாக தன்னை அடையாளப்படுத்துகிறார். தான் உணர்வதை வாசகர்களிடம் கடத்துவதற்கு இவருக்கு கை கொடுப்பது கதை சொல்லும் முறைமையே. இலகுவான வாசிப்புக்கு ஏற்றதான எளிமையான நடையுடன் கூடிய வார்த்தை கோர்வைகள். அநேகமான கதைகளை நனவிடை தோய்தல் உத்தியுடனேயே நகர்த்திச் செல்கிறார். இவர் நைஜீரியா, லண்டன், ஆஸ்திரேலியா என பல நாடுகளிலும் வாழ்ந்தவர். பலதரப்பட்ட குணாதிசயமுள்ள பல இன மக்களுடன் பழகியவர். அவர்களின் வாழ்க்கை முறைகளை அனுபவத்தில் உணர்ந்தவர். அந்த அனுபவங்கள் அந்த மக்களை பற்றி எழுதுவதற்கு இவருக்கு இலகுவாக வழியமைத்துக் கொடுக்கிறது. தேவகி கருணாகரனின் எழுத்தில் காணப்படும் சிறப்பம்சம் பாத்திர வார்ப்புகள். அவர் தேர்ந்தெடுக்கும் பாத்திரங்களின் வடிவமைப்பை மிக கச்சிதமாக எழுத்தில் கொண்டு வருகிறார். தமிழ் மக்கள் தவிர தான் சந்திக்கும் வேற்று இன மனிதர்களையும் தன் கதைக்குள் உலாவச் செய்கிறார். ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களை பற்றிய சில கதைகளையும் இவர் ஏற்கனவே எழுதியிருக்கிறார். இன, மொழி, மத பாகுபாடின்றி தான் சந்தித்த மனிதர்களின் வாழ்க்கை முறைமைகளை யதார்த்தம் மாறாமல் எழுதிக் கொள்கிறார். அதிலும் பெண் பாத்திரங்களை மிக கவனத்தோடு அறிமுகப்படுத்துகிறார். அந்த கவனம் என்பது எத்தகைய துன்பம் பிரச்சினை வந்தாலும் சோர்ந்து விழுந்து விடாமல் நம்பிக்கையோடு நிமிர்ந்து நிற்கும் பெண்களை அடையாளம் காட்டுவதாக அமைந்து கொள்கிறது. இவரின் கதைகளில் வரும் பெண்கள் சோர்ந்து போய் சுருண்டு விடுவதில்லை. தைரியமாக இச்சமூகத்தை எதிர்கொள்பவர்கள், புதிய சிந்தனைகளுடன் வலம் வருபவர்கள், தங்கள் வாழ்வுக்கு எது சிறந்தது என்று தெரிவு செய்ய தெரிந்தவர்கள். சுவர்ணபூமி கதையின் நாயகி மதுபாஷினியும், உயர்ந்த மலை கதையின் கிளாராவும், ஒரு முன்னோடி கதையின் சங்கீதாவும் அற்புதமான பெண் சித்திரங்கள். எது வந்த போதும் கலங்கி நிற்காமல் தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள், அதற்காக போராடுபவர்கள், தமக்கான முடிவுகளை எடுக்க தெரிந்தவர்கள். அவர்களைப் போல் அல்லாமல் அமைதியான ஒரு பெண்மணியாக உங்கள் வாழ்வு நீள கதையில் வரும் ரேவதியை பார்க்கலாம்.
தனக்கு துன்பம் தந்த கணவனையும் மன்னிக்க தெரிந்த மனம் அவளுக்குண்டு. உள்ளார்ந்த நேசத்தையும் காதலையும் பத்திரமாக காப்பாற்றி வைத்திருப்பவள். எமது முந்திய தலைமுறையின் அன்புக்காக ஏங்கும் அம்மாக்களின் வடிவம் அவள். அந்த மென்மையும் கனிவும் இறுதிச் சடங்கு செய்யும் அளவுக்கு கணவரையும் மாற்றுகிறது. அவள் பெற்றதையும் இழந்ததையும் கணக்கு போட வைக்கிறது. யாழினி குறுநாவல் ஈழத்தில் நடந்த போர்க்கால துயரத்தின் ஒரு வெட்டுமுகமாக காணப்படுகிறது. யாராலும் விரும்பவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாத போர்ச்சூழல் சமூகத்தை எந்த விதமாக புரட்டி போட்டது என்பதை மிகவும் இயல்பான மொழியில் காட்சிப்படுத்துகிறார். அதன் பாதிப்புகளுக்குள் சிக்கி தவிக்கும் கலாசாரம், பாரம்பரியம், பண்பாடு எல்லாமே யதார்த்த வாழ்வுக்குள் அலைவுறுவதை வலிமையோடு பதிவு செய்கிறார். மனிதர்களை தடம் புரள தூண்டுவது சூழலே என்பதையும் அந்த சூழலின் கைதிகளாய் வாழ்வை தொடர வேண்டிய நிர்பந்தத்தையும் அழுத்தமாக தன் எழுத்தில் பதிவு செய்கிறார். யார் தவறு யார் சரி என்று தீர்மானிக்க முடியாத தருணங்களும் சில சந்தர்ப்பங்களில் ஏற்பட்டு விடுகின்றன என்பதுதான் உண்மை. ஒரு வித்தியாசமான களத்தில் சொல்லப்பட்ட கதை ஒரு முன்னோடி. இதை குறிப்பிட வேண்டிய அவசியத்தை அக்கதையில் வரும் பாத்திரங்கள் ஏற்படுத்தி விடுகிறார்கள். வழமையாக பார ஊர்தியோட்டும் வேலைகளை ஆண்களே மேற்கொள்வதுண்டு. ஒரு பெண் இந்த வேலையை செய்ய வேண்டி வந்தால் எப்படி இருக்கும் என்ற சிந்தனையின் வெளிப்பாடே இக்கதை. புதிய களம், வித்தியாசமான வாழ்க்கை முறை, அதில் என்னென்ன நடைமுறை என்பவற்றை சிறப்பாக சித்தரித்த கதை. சால்வடோர், சங்கீதா அவர்களின் பிள்ளைகள் என எல்லோரும் நம் மனதிலும் அமர்ந்து விடுகிறார்கள். மனிதநேயம் பற்றி பேசும் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கதையும் நம் மனதை அசைத்து பார்க்கும் கதையாக அமைந்திருக்கிறது. நியாயத்துக்காக முன்வந்து தன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் அற்புத மனமுள்ள ஒரு மனிதனை இங்கு அடையாளப்படுத்துகிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் நினைத்திருந்தால் அவர் அமைதியாக நகர்ந்திருக்கலாம், தன் துறவு வாழ்வை தொடர்ந்திருக்கலாம். அவருக்குள் இருந்த மனிதநேயம் அவரை அப்படி சுயநலவாதியாக வாழ இடம் கொடுக்கவில்லை. குற்றமும் குறையுமாக வாழ்ந்த சராசரி சிறுவன் கிரிபண்டா பின்னர் நாவலப்பிட்டிய ஆனந்த தேரோ எனும் புத்த துறவியாக மாறிய இக்கதையில் சமூகம் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இரு ஆண்கள், ஒரு குழந்தை, அவர்களை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் என ஒரு கதை. இந்த சமூகம் பேசத் தயங்கும் ஒரு விஷயத்தை கதையாக்கி தந்திருக்கிறார். கதை சொல்லும் உத்தி காரணமாக ரசிக்கும்படி கதை நகர்கிறது.
மாதவன் ஏமாந்தான் சுவாரஸ்யமான திருப்பத்துடன் நிறைவு பெறும் கதை. எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பெண்ணின் சுயத்தை இழக்க வைத்தானோ அதுவே அவனுக்கு வாழ்நாள் தண்டனையாக மாறிய விதம் அருமையான முடிச்சு. அத்தனை இயல்பாக இக்கதை வந்திருக்கிறது. இக்கதைகளின் களங்களாக இலங்கை, நைஜீரியா, ஆஸ்திரேலியா இருக்கின்றன. நைஜீரியா, ஆஸ்திரேலியா சூழல் இவர் பார்த்து உணர்ந்தது. அதனால் அங்கே வாழும் மக்களின் கதைகளை எழுதும் போது யதார்த்தம் இன்னும் செம்மைப்படுகிறது. புதிய களங்களையும் புதிய வாழ்க்கை முறைமைகளையும் பாத்திரங்களின் வாயிலாக நமக்கு காட்சிப்படுத்துகிறார். எளிமையான ஆனால் வலிமையான வார்த்தைகளுக்கூடாக இந்த காட்சிப்படுத்தல் நிகழ்கிறது. யாழினி இலங்கையை களமாக வைத்து எழுதப்பட்ட கதை. இலங்கையின் போர்ச்சூழல்களுக்குள் இவர் வாழாவிட்டாலும் ஒவ்வொரு தகவல்களையும் நுட்பமாக சேகரித்து யதார்த்த நிலை மாறாது உண்மைக்கு மிக நெருக்கமாக பதிவு செய்திருக்கிறார். இதில் அவரது உழைப்பு தெரிகிறது. இவர் எழுதுவது அன்பின் மொழி. மனிதநேயமும் பாசமும் இவரின் கதைகளில் பொங்கி பிரவாகிக்கின்றன. அன்பு கொண்ட மனிதர்களின் இருப்பினாலேயே இவ்வுலகம் இயங்குவதாய் இவர் உணர்கிறார். அதையே வாசகர்களுக்கும் கடத்துகிறார். இந்நூலின் அணிந்துரையில் திரு லேனா முருகபூபதி குறிப்பிடும் போது, பொதுவாகவே எங்கள் தமிழ் சமூகத்தில் பெண்கள் எழுத்துத்துறைக்கு வருவது குறைவு. அவ்வாறு வந்தாலும் திருமணத்தின் பின்னர் குடும்பம், பிள்ளைகள் பராமரிப்பு என்று கவனம் திசை திரும்பிவிடும். பல பெண் எழுத்தாளர்களுக்கு குடும்பச் சுமை சார்ந்த இந்த நிலைமை வந்தமையால் நாம் ஆற்றல் மிக்க படைப்பூக்கம் கொண்ட பல பெண் ஆளுமைகளை இழந்துவிட்டோம். இந்த பின்னணியில் தேவகி கருணாகரன் நம் மத்தியில் முன்னுதாரணம் மிக்க படைப்பாளியாக மிளிர்ந்திருக்கிறார் என்று வியந்து பாராட்டுகிறார். உண்மைதான். எண்பத்தைந்து வயதிலும் வாசிப்பும் எழுத்துமாக உற்சாகத்துடன் வாழ்ந்து வரும் தேவகி கருணாகரன் இன்னும் தொடர்ந்து எழுத வேண்டும். அவருடைய எண்ணங்களை, அனுபவங்களை எழுத்துக்களாக்கி தர வேண்டும். அதன் மூலம் நல்ல கதைகள் இலக்கியத்துறைக்கு வரவாகி வந்து வளம் சேர்க்க வேண்டும். அவரால் சிறப்பான சிறுகதைகளை எழுத முடியும். அந்த நம்பிக்கையை இவரின் மூன்றாவது நூலான யாழினியும் நிரூபிக்கிறது. வாழ்த்துகள். நன்றி.